இன்றைய முக்கிய நிகழ்வுகள். போலி மருந்து தொழிற்சாலை விவகாரம், மேலும் 9 பேர் கைது. தொழிற்சாலை உரிமையாளர் பரபரப்பு வாக்குமூலம். ரஜினிகாந்த் பிறந்த தினம் கோவில்களில் சிறப்பு வழிபாடு செய்து நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடிய ரசிகர்கள். புதுச்சேரியில் போலி மாத்திரை தயாரித்து 16 மாநிலங்களுக்கு சப்ளை செய்ததில் பல நூறு கோடிக்கு மேல் லாபம் பார்த்ததோடு அரசியல் கட்சி பிரமுகர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு சொகுசு கார் உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்கள் வாங்கி கொடுத்ததாக கைது செய்யப்பட்ட போலி மருந்து மாபியா கும்பல் தலைவன் பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளதாக தகவல் வெளியான நிலையில், மேலும் இதில் தொடர்புடைய மருந்து கடை உரிமையாளர் உட்பட 9 பேரை சிபிசிஐடி போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். புதுச்சேரியில் போலி மருந்து விற்பனை தொடர்பாக சீர்காழியை சேர்ந்த ராணா, காரைக்குடியை சேர்ந்த மெய்யப்பன் ஆகிய 2 பேரை சிபிசிஐடி போலீசார் கடந்த மாதம் கைது செய்தனர். அவர்கள் அளித்த தகவலின் பேரில் அனுமதியின்றி போலி மாத்திரைகள் தயாரித்த மேட்டுப்பாளையம் மற்றும் திருவுவனைப்பாளையத்தில் 2 தொழிற்சாலைகள், தவளக்குப்பம் அடுத்த இடையார்பாளையம் மார்க் கார்டன் மற்றும் தவளக்குப்பம் ரோகிணி நகரில் 2 வீடுகளுக்கு மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் சீல் வைத்தனர். போலி மாத்திரை தயாரிக்கும் எந்திரம், மூலப்பொருட்கள் மற்றும் போலி மாத்திரைகளை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து விசாரணை நடத்தியதில் அந்த போலி மாத்திரை தொழிற்சாலை மதுரையை பூர்வீகமாக கொண்ட புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் ஜெயா நகரில் வசிக்கும் ராஜா நடத்தியது தெரிய வந்தது. மேலும் தலைமறைவாக இருந்த அவரது வீட்டில் கடந்த 5ஆம் தேதி போலீசார் சோதனை நடத்தி ரூபாய் 2.5 கோடி மதிப்புள்ள தங்கம், வைர நகைகள், ரூபாய் 20 லட்சம் ரொக்கம், பல்வேறு சொத்து ஆவணங்களுடன் ஒரு டைரியும் சிக்கியது. அதில் அரசியல் பிரமுகர்கள், அதிகாரிகளுக்கு சொகுசு கார்கள், பரிசு பொருட்கள் வாங்கி கொடுத்தது குறித்த தகவலை எழுதி வைத்துள்ளதாக தகவல் வெளியானது. அதனைத் தொடர்ந்து போலி மருந்து தொழிற்சாலை உரிமையாளர் ராஜா, குடோன் நடத்திய விவேக் ஆகியோர் நேற்று முன்தினம் காலை தலைமை குற்றவியல் நீதிபதி யஷ்வந்த் ராவ் இங்கர்சால் முன்பு சரணடைந்தனர். அதன் பின்னர் அவர்கள் 2 பேரையும் சிபிசிஐடி போலீசார் காவலில் எடுத்து விடிய விடிய விசாரணை நடத்தினர். விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு மருந்து தொழிலை துவக்கி ராஜாவிற்கு மிக பெரிய நஷ்டம் ஏற்பட்டதால் அதனை ஈடுகட்ட முதலில் போலி மருந்துகளை வாங்கி விற்பனை செய்ததில் நல்ல லாபம் கிடைத்தது. டெல்லியை சேர்ந்த பிரபல நிறுவனத்தின் பெயரில் 16 பிராண்டுகளை போலியாக தயாரித்து விற்க தொடங்கினார். இதில் அதிகப்படியான லாபம் கிடைக்க துவங்கியதால் அதனை நாடு முழுவதும் சப்ளை செய்தார். அதன்படி உத்தரப்பிரதேசம், அசாம், கேரளா, ஆந்திரா உட்பட 16 மாநிலங்களில் போலி மருந்தை சப்ளை செய்துள்ளார். இந்த மருந்துகளை சப்ளை செய்ய பெரிய நிறுவனங்களும் ஏஜென்ட்டுகளும் உதவியுள்ளனர். இதில் புதுச்சேரி அரசியல் பிரமுகர்கள் பலருடன் தொடர்பு இருப்பதை ராஜா உறுதி செய்துள்ளார். ஆனால் அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளின் தகவலை போலீசார் தர மறுத்துள்ளனர். இதற்கிடையே ராஜா கொடுத்த தகவலின் பேரில் இந்த வழக்கு தொடர்பாக மேலும் 9 பேரை நேற்று இரவு போலீசார் கைது செய்தனர். மருந்து தொழிற்சாலைகளில் பணியாற்றிய ஓட்டுநர்கள் செந்தில்குமார், அருண், மெஷின் ஆபரேட்டர்கள் விக்னேஷ்குமார், முனிராஜ், விக்னேஷ், கலெக்ஷன் ஏஜென்ட் அந்தோணிராஜ், ஊழியர்கள் கிருஷ்ணமூர்த்தி, இமானுவேல், லாஸ்பேட்டை மருந்து கடை உரிமையாளர் பிரபாகரன் ஆகியோரை போலீசார் ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடத்தினர். பின்னர் அவர்களை நீதிபதி முன்னிலையில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து அவர்களை காவலில் எடுத்து விசாரணை நடத்த போலீசார் திட்டமிட்டுள்ளனர். விசாரணையின் முடிவில் மேலும் பல முக்கிய அரசியல் பிரமுகர்கள் சிக்குவார்கள் என தெரிகிறது. இதனால் புதுச்சேரி அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகள் கலக்கமடைந்துள்ளனர். மேலும் போலி மருந்து மாபியா தலைவன் ராஜா மற்றும் விவேக் புதுச்சேரியில் சரணடைந்த தகவல் அறிந்த உத்தரப்பிரதேச மாநில ஆக்ரா, மிசாபுரா மாநிலத்தை சேர்ந்த போலீசார் அவர்களை விசாரணைக்காக காவலில் அழைத்து செல்ல புதுச்சேரிக்கு வர திட்டமிட்டுள்ளனர். இந்நிலையில் ராஜா பெயரில் சுமார் 10க்கும் மேற்பட்ட வங்கிக் கணக்குகள் இருந்தபோதும் அதில் பணம் ஏதும் இல்லாததால் அதிர்ச்சியடைந்த விசாரணை அதிகாரிகள் அவரின் வங்கிக் கணக்கின் பண பரிவர்த்தனை தகவலையும் சேகரித்து வருகின்றனர். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் அவ்வழக்கை விசாரித்து நீதிபதி GR சாமிநாதனை பதவி நீக்கம் செய்யக்கோரி முதல் கையெழுத்திட்ட புதுச்சேரி நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கத்தின் சவப்பாடை தூக்கி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தை முற்றுகையிட பாஜகவினர் மற்றும் போலீசாருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு. மேலும் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற பாஜகவினருக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட காங்கிரசார் மறுமுனையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் அவ்வழக்கை விசாரித்த நீதிபதி பதவி விலக கோரி இந்தியா கூட்டணியை சேர்ந்த 120 எம்பிக்கள் கையெழுத்திட்ட மனுவை மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் அளித்தனர். இந்நிலையில் இந்துக்களுக்கு எதிராக சபாநாயகரிடம் அளிக்கப்பட்ட மனுவில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் முதல் கையெழுத்திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக சார்பில் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். காமராஜர் சிலையிலிருந்து பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கன் உருவப்படம் தாங்கிய பாடையை சுமந்து கொண்டு ஊர்வலமாக சென்ற நிலையில் போலீசார் தடுப்புகளை அமைத்து தடுத்து நிறுத்தினர். அப்போது வைத்திலிங்கத்தின் உருவப்படம் தாங்கிய சவப்பாடைக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவது போலவும் மகளிரர் ஒப்பாரி வைத்து எதிர்ப்பு தெரிவித்து கோஷங்களை எழுப்பிய நிலையில் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் பாடையை கைப்பற்ற முயன்றபோது இருதரப்பினருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து காமராஜர் சதுக்கத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் போலீசார் கைது செய்து அழைத்து சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனிடையே காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பாஜகவினருக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதே நேரத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாஜகவினர் ஒருபுறம், காங்கிரஸ் கட்சியினர் மறுபுறம் என ஒரே நேரத்தில் அருகருகே போராட்டத்தில் ஈடுபட்டதால் பதட்டமான சூழ்நிலை நிலவியது.
நடிகர் ரஜினிகாந்தின் 75வது பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரியில் அவரது ரசிகர்கள் புகழ்பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து வழிபட்டனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தனது 75வது பிறந்தநாளை இன்று கொண்டாடுகிறார். மேலும் ரஜினி கலை உலகத்திற்கு வந்து 50வது ஆண்டு சிறப்பிக்கும் விதமாக ரஜினி ரசிகர்கள் puducherry மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு நடத்தினர். puducherry மாநில ரஜினி ரசிகர் மன்ற தலைவர் பிரபாகரன் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட ரஜினி ரசிகர்கள் மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தினர். புதுச்சேரியில் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் உள்ளிட்ட நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க கோரி பெரியகடை காவல் நிலையத்தில் காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் நிர்வாகிகள் பெரியகடை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் அவ்வழக்கை விசாரித்த நீதிபதி பதவி விலக கோரி இந்தியா கூட்டணியை சேர்ந்த 120 எம்பிக்கள் கையெழுத்திட்ட மனுவை மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் அளித்தனர். இந்நிலையில் இந்துக்களுக்கு எதிராக சபாநாயகரிடம் அளிக்கப்பட்ட மனுவில் puducherry காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் முதல் கையெழுத்திட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக சார்பில் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்ட போராட்டத்தில் பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் உள்ளிட்டோர் பங்கேற்ற போராட்டத்தில் காங்கிரஸ் எம்பி வைத்திலிங்கத்தின் உருவ பொம்மை எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் போலி மருந்து விவகாரத்தை திசை திருப்பும் வகையில் வைத்திலிங்கம் எம்பி உருவ பொம்மை எரித்தும் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு உள்ளிட்ட பாஜகவினர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க கோரி காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற தலைவர் வைத்தியநாதன் தலைமையில் காங்கிரஸ் நிர்வாகிகள் பெரிய கடை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புதுச்சேரியில் அனைத்து சமுதாயத்தினரும் சகோதரத்துடன் உள்ள நிலையில் வன்முறையை தூண்டும் வகையில் போராட்டம் நடத்திய பாஜகவினர் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் காங்கிரஸ் கட்சி சார்பில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் எனவும் வைத்தியநாதன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரியில் போலி மருந்து தொழிற்சாலை கண்டித்து காரைக்காலில் போராளிகள் குழு சார்பில் 400க்கும் மேற்பட்டோர் puducherry அரசுக்கு எதிராக கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் கோடிக்கணக்கான போலி மருந்துகள் பிடிபட்ட சம்பவம் மாநிலம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் போலி மருந்து தொழிற்சாலை கண்டித்தும் இது தொடர்பாக puducherry அரசு விசாரணை நடத்த வலியுறுத்தியும் காரைக்கால் மாவட்டத்தில் போராளிகள் குழு சார்பில் அதன் தலைவர் வழக்கறிஞர் கணேஷ் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். அப்போது 400க்கும் மேற்பட்ட போராளிகள் குழுவை சார்ந்தவர்கள் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். முன்னதாக கண்டன பேரணியில் புதுச்சேரியில் போலி மருந்து தொழிற்சாலைகளை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் போராளிகள் குழுவின் அட்மின்கள் விடுதலை கனல் அப்துல் ரஹீம், பிரபாகர், வீரராஜன், கருணாநிதி உள்ளிட்ட நிர்வாகிகள் முன்னிலையில் காரைக்கால் போராளிகள் குழுவின் வழிகாட்டுதலின் குழு தலைவர் சாமிநாதன் கண்டன உரையாற்றி ஆர்ப்பாட்டத்தை முடித்து வைத்தார்.
புதுவை பாரதியார் கிராம வங்கியானது மத்திய அரசின் அரசாணைப்படி puducherry கிராம வங்கி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்று வங்கி சார்பாக வாடிக்கையாளர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள அனைத்து கிராம வங்கிகளின் பெயரையும் வங்கியின் சின்னத்தையும் நிலைப்படுத்தும் விதமாக மத்திய அரசானது கடந்த அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி அன்று வெளியிடப்பட்ட அரசாணையில் அந்தந்த மாநிலத்தின் பெயரை தொடர்ந்து கிராம வங்கி என்ற பெயரில் அழைக்கப்படும் என்றும், இந்த அரசாணையின்படி புதுவை பாரதியார் கிராம வங்கி இனி puducherry கிராம வங்கியாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது இந்தியா முழுவதும் உள்ள வாடிக்கையாளர்கள் ஊரக வங்கி கிளைகளை எளிதில் அடையாளம் காணவும் இந்திய அரசின் வங்கி என்ற நம்பகத்தன்மை ஏற்படுத்தவும் ஏதுவாக அமையும். மேலும் வங்கி பெயர் மாற்றம் எந்த வகையிலும் வாடிக்கையாளர்களும் வங்கி கணக்கையோ பாதிக்காது என வங்கி சார்பாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. puducherry அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை மூலம் இயங்கும் மத்திய அரசின் ஆத்மா திட்டம் 2026-27க்கான ஆத்மா செயல் திட்ட கலந்தாய்வு கூட்டம் தட்டாஞ்சாவடியில் உள்ள உழவர் பயிற்சி கூடத்தில் நடைபெற்றது. இந்த கலந்தாய்வு கூட்டத்திற்கு ஆத்மா திட்ட துணை இயக்குநர் சாந்தி பால்ராஜ் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதனைத் தொடர்ந்து ஆத்மா திட்ட இயக்குநர் செழியன் பாபு ஆத்மா திட்ட செயல்பாடு மற்றும் 2026-27க்கான செயல்படுத்த வேண்டிய திட்டம் சார்ந்த செயல்பாடுகள் குறித்தும் விளக்கி பேசினார். கூடுதல் வேளாண் இயக்குநர் ஜெய்சங்கர் தலைமை தாங்கி ஆத்மா திட்டத்திற்கான நோக்கம், அதை செயல்படுத்தும் விதம், பெண்களின் முன்னேற்றத்திற்கு ஆத்மா திட்ட செயல்பாடு குறித்து விளக்கி பேசினார். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் வேளாண் அறிவியல் நிலைய திட்ட ஒருங்கிணைப்பாளர் பாகூர், துணை இயக்குநர் தோட்டக்கலை பிரிவு, கால்நடை துறைவு, மீன்வளத்துறை ஆகிய துறைகளை சார்ந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டு தங்களின் துறை சார்ந்த திட்டம் மற்றும் விவசாயிகள் பயன்படக்கூடிய வகையில் ஆத்மா குழுக்களுக்கு செயல்படுத்தும் முறை குறித்து பேசினார். அந்தந்த உழவர் உதவி இயக்கத்தை சேர்ந்த விவசாய பிரதிநிதிகள் கலந்து கொண்டு தங்களின் கருத்துக்களை அதிகாரிகளிடம் பகிர்ந்து கொண்டு அதை செயல்படுத்த கோரிக்கை வைத்தனர். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் வேளாண் உற்பத்தி இடுபொருள் தயாரிப்பு, கால்நடை அபிவிருத்தி, கோழி வளர்ப்பு, மீன் வளர்ப்பு பற்றிய திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வேளாண் துறை சார்ந்த துணை இயக்குநர்கள், வேளாண் அலுவலர்கள், ஆத்மா திட்ட விரிவாக்க பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் 75வது பிறந்தநாள் விழா வில்லியனூர் அண்ணா சிலை அருகே அன்புள்ள ரஜினிகாந்த் ரசிகர் மன்றத்தின் சார்பாக அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் 75வது பிறந்தநாள் விழா வில்லியனூர் அன்புள்ள ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றத்தின் சார்பில் முப்பெரும் விழாவாக வில்லியனூர் அண்ணா சிலை அருகே கொண்டாடப்பட்டது. இதில் அன்புள்ள ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றத்தின் 40ஆம் ஆண்டு விழா, கலை உலகில் ரஜினிகாந்த் 50வது ஆண்டு விழாவை முன்னிட்டு வில்லியனூர் அன்புள்ள ரஜினிகாந்த் மன்றத்தின் சார்பில் 200 பேருக்கு அன்னதானமும் 100 மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, புத்தகம், பென்சில், பேனா, ஸ்கேல் ஆகியவையும் 75 நபர்களுக்கு துண்டு, பிஸ்கெட் மற்றும் இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு வில்லியனூர் தொகுதி செயலாளர் ரஜினி முருகன், மூர்த்தி ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் மங்களம் தொகுதி செயலாளர் நாகராஜா, மன்ற இணைச் செயலாளர் அருள், நிர்வாகிகள் சிவா, ராகவன், ரவி, இரணியன், பாலு, மோகன்ராஜ், கோபி, முருகன் ஆசாரி, மகேஷ், மாறன், மனுச்சோழன் ஆகியோர் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு அரியூர் பகுதியில் நம்மவரின் தீவிர விசுவாசி முருகப்பன் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. puducherry மாநிலம் மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரியூர் பகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக அமைச்சர் நமச்சிவாயம் வருகை தந்தார். இதனை வரவேற்கும் விதமாக அமைச்சர் நமச்சிவாயத்தின் தீவிர விசுவாசி முருகப்பன் தலைமையில் ஆதரவாளர்கள் திரளானோர் கலந்து கொண்டு பட்டாசு வெடித்து ஆளுயர மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அரியூர் பகுதியை சார்ந்த நம்மவரின் விசுவாசி முருகப்பன் தலைமையில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். puducherry அடுத்த தமிழக பகுதியான சின்ன கோட்டக்குப்பத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அஷ்ட மகா கால பைரவர் ஆலயத்தில் கால பைரவர் ஜென்மாஷ்டமி முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. கால பைரவர் ஜென்மாஷ்டமியை முன்னிட்டு puducherry அடுத்த தமிழக பகுதியான சின்ன கோட்டக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அஷ்ட மகா கால பைரவர் ஆலயத்தில் சிறப்பு யாகம் மற்றும் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பால், தயிர், சந்தனம், தேன், குங்குமம், திருநீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து யாகத்தில் வைக்கப்பட்ட கலச நீர் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு கால பைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு கால பைரவரை வழிபட்டு சென்றனர். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு puducherry மாநில தொழிற்சங்க செயலாளர் அம்மா சுரேஷ் ஏற்பாட்டின் பேரில் ஜிப்மர் மருத்துவமனையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்தநாளை முன்னிட்டு puducherry மாநில தொழிற்சங்க செயலாளர் அம்மா சுரேஷ் ஏற்பாட்டின் பேரில் ஜிப்மர் மருத்துவமனையில் அன்னதானம் நடைபெற்றது. இதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் UC Arumugam, மாநில செயலாளர் முருகன் மற்றும் ST Sekar, தொழிற்சங்க நிர்வாகிகள் துரைசாமி, சிவனேசன், சிசுபாலன், ஆனந்தன், ராமநாதன், முத்துகிருஷ்ணன், அமுதவல்லி, செல்வி, சிவா, கலைவாணி, தாரா உட்பட அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். போலி மருந்து தொழிற்சாலை விவகாரம், மேலும் 9 பேர் கைது, தொழிற்சாலை உரிமையாளர் பரபரப்பு வாக்குமூலம்.
ரஜினிகாந்த் பிறந்த தினம் கோவில்களில் சிறப்பு வழிபாடு செய்து நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடிய ரசிகர்கள்.